எங்கள் கனவுல மண்ணு விழுந்துருச்சு. ராகுல் காந்தி மறுபடியும் ரைஸ் ஆயிட்டாரு. பாஜக பற்றின உண்மையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ராகுல் காந்தி பேசவே கூடாது. ராகுல் காந்தியோட நாக்கை அறுக்கணும். நாக்கை அறுக்கிறவங்களுக்கு நாங்கள் பணத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவோம். ராகுல் காந்திக்கு நாக்கை அறுக்கணும். நாக்கை அறுக்கிறவங்களுக்கு கையில் காசு கொட்டி கொட்டி கொடுப்போம். ராகுல் காந்தி நாக்கை அறுக்கணும். யார் அறுக்கிறாங்களோ அவங்களுக்கு சொத்தை எழுதி வைப்போம் அப்படின்னு உட்கார்ந்து இந்த நாடவடிலையில் வருவாங்கல்ல, அதே மாதிரியே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. மைண்டு வாய்ஸ்ன்னு நினச்சி மைக்குக்கு முன்னாடியும் சொல்லிட்டாங்க அத்தனை பேரும். எப்படியாவது ராகுல் காந்தியை அடக்கணும். அது அறுத்து அடக்கினாலும் சரி, இல்லை வெறுத்து அடக்கினாலும் சரி, மொத்தத்தில் ராகுல் காந்தியை அடக்கணும். ஒரு பயத்தை காமிச்சு விட்டோம் அப்படின்னா ராகுல் காந்தி அடங்கி போயிடுவார். இப்போ ராகுல் காந்தி பேசுறது பிடிக்கல, அதனால நாக்கை அறுக்கணும். அதானே? அப்படி அறுக்கணும்னா முதல்ல நாட்டில் ஒரு 70 கோடி பேர் நாக்கை அறுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ராகுல் காந்தி நாக்கை அறுக்கணும். ஏன்னா அவர் பேசுறது அவரோட வாய்ஸ் இல்லை, இந்த வாயிலேருந்து வர்றதோட எக்கோ தான் அவர் வாயிலேருந்து வர்றது. இங்கே அறுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே அறுக்கலாம். சரியா? இப்போ நம்ம அறுப்போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடை கோபி. என்னடா திடீர்னு உட்கார்ந்துட்ட அப்படின்னு கேட்காதீங்க. உட்கார்ந்து தானே ஆகணும். பஞ்சாயத்து பண்ணணும்னா இந்த பொசிஷன்ல இருந்தால் தானே பஞ்சாயத்து சரியா இருக்கும். பஞ்சாயத்துனா நீங்க நினைக்கிற மாதிரி கட்ட பஞ்சாயத்து இல்லப்பா, ரத்தம் பஞ்சாயத்து. அப்படியே தெறிக்க தெறிக்க கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்க இப்ப அத்தனை பேரும்? ராகுல் காந்தி நாக்க ஒரே பாயிண்ட்ல அந்த பிச்சு இருக்குல்ல, கொஞ்சம் கூட அச்சு பசராம அந்த பிச்சு மேலேயே அச்சு வச்சு நடந்து போறாங்கன்னா பார்த்துங்களேன். ராகுல் காந்தி நாக்க அறுக்கணும். பேசாம ஒண்ணு பண்ணுங்க, கட்சி பேரை மாத்திக்கங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி அப்படின்றது நல்லா இல்லை, பயங்கரவாத சாக்கடை கட்சி. சூப்பரா இருக்குல்ல, வேற லெவல்ல இருக்கும், பயங்கரமா உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். அதுதான் உங்களுக்கு நல்லா இருக்கும், பயங்கரவாத சாக்கடை கட்சி. ஒரு பேச்சுக்கு கேட்குறேன், பேச்சுக்கு யாரும் செய்யலாம் மாட்டாங்க. இப்போ ராகுல் காந்தி ஐயாவை பார்த்து ஒருத்தர் சொன்னார்ல, sanjay gaikwad, அவர் சொன்னார், மகாராஷ்டிராவுடைய ஒரு எம்பி. என்ன சொன்னார்னா, ராகுல் காந்தியை நாக்கு அறுக்கிறவங்களுக்கு பத்திரிகைக்கு முன்னாடி அத்தனை பேருக்கு நாக்கு அறுக்கிறவங்களுக்கு 11 லட்சம் ரூபா என் சொந்த காசு நான் தருவேன். நாக்கு அறுத்து கொண்டாந்து என் காலடியில் போட்டு பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இதுதான் அவர் சொன்னது.
இப்போ எவனாச்சும் ஒருத்தன் இங்கே திமுகலேருந்தோ அதிமுகலேருந்தோ இல்லை மதிமுகலேருந்தோ இல்லை விசிகாலேருந்தோ இல்லை தேமுதிகலேருந்தோ யாரோ ஒருத்தன்ப்பா, யாரோ ஒருத்தன், அவன் பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது, அடிப்படை தொண்டை. யாராச்சும் ஒருத்தர் இந்த மோடியும் அமித்ஷாவும் பண்ணுற இம்சை பெரும் இம்சையாக இருக்குது, மேய்க்க முடியலை இவங்களை வச்சுக்கிட்டு, எங்களால் இருக்க முடியலை, எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, அவங்கள ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு ஏதோ ஒன்று வாயை விட்டுறான். நாக்க இருக்கணும், கண்ணை நோண்டணும், காதை கிழிக்கணும், ஏதோ ஒன்று சும்மா சொல்லிடுறான், பகிரங்கமாக சொல்கிறான். அதை கேட்டு மினிமம் நீங்கள் இதே மாதிரியே ஜாலியாக இழிச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ணுவீங்களா, இல்லை அவனை கிழிச்சு விட்டு மறு வேலை பார்ப்பீங்களா? ஒரு பேச்சுக்கு கேட்குறேன். ஆனால் இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் கூட போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போய் ஒரு சின்ன கண்டனம் சார், ரொம்பலாம் வேண்டாம், சின்ன கண்டனம். ஐயா நீங்கள் உள்ளுக்குள்ளே அவனுக்கு என்னடா நான் எவ்வளோ ஃபோர்ஸாக சொல்ல சொன்னேன், ஆஃப்டர் வெறும் நாக்கா இருக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்க, நான் வேற என்னென்னமோலாம் நினச்சேன் அப்படின்னு நீங்கள் அவங்கள கூப்பிட்டு அடிச்சும் கூட மறுபடியும் வந்து பேச சொல்லலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் மேம்போக்கா எப்பா நம்ம ஆளுக யாரும் தயவு செய்து இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க, அது தப்பு. ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, பெரிய மனுஷங்க தானே, அப்படித்தானே ஊருக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம். ஒரு வார்த்தை ஐயா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க, என்னதான் இருந்தாலும் அவர் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துருக்காரு நாடாளுமன்றத்தில், அவரும் நானும் ஆல்மோஸ்ட் ஒன்று தான். என்ன நான் அதிகாரத்தில் இருக்கேன், அவர் அதிகாரத்தில் இல்லை, அவ்வளோதான் எனக்கு அவருக்கு வித்தியாசமே தவிர ரெண்டு பேரும் சம நிலைமையில தான் இருக்கோம். அவரை சொன்னால் என்ன சொன்ன மாதிரி, அதனால யாரும் தயவு செய்து பேசாதீங்க. இது வரைக்கும் பாஜக தவிர யாராச்சும் இப்படி பேசி எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? யாராச்சும் இப்படி பேசி? ஐயா 1947 கூட ஒரே ஒரு கோட்ஸே தான் இருந்தேன், ஒரே ஒரு கோட்ஸே தான் இருந்தேன். 2024 அங்கே இருக்கிறவன் பூரா கோட்சேவாவே இருந்தால் என்னங்க பண்றது? பூரா கோட்சேவா தெரிகிறாங்க, மொத்த கோட்சே கும்பல அதுக்குள்ளதான் கிடக்கு. இவங்க உள்ள போனதுக்கு அப்புறம் அப்படி ஆயிடுறாங்களா, இல்லை அப்படி இருக்கிறவங்கள தான் அப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. இது சாதாரணமாக யாரோ ஒருத்தன் ஒன்றும் தெரியாதவன் இதை பேசியிருக்கேன், ஒரு கோவத்தில் பிடிக்கவே பிடிக்காத ஏதோ வெறுப்புல பேசிட்டாப்பான்ட்டா போயிடலாம். பொறுப்புல இருக்கிறவன் இவர் சஞ்சய் காட்விக்கு பொறுப்பில் இருக்கார். இன்னொருத்தர் ரவ்னீத் அந்த இது பிட்டு, அது ரயில்வேயோட துணை இணை அமைச்சர், அவர் சொல்லியிருக்காரு நம்பர் 1 பயங்கரவாதி ராகுல் காந்தி. இன்னொருத்தர் ஊபியோட ஒரு அமைச்சர் ஒருத்தர் தர்வீந்தர் சிங்னு நினைக்கிறேன், அவரும் சேர்ந்தாப்புல இவர் ஒரு பயங்கரமான பயங்கரவாதி.
ஆனால் அதே நேரத்தில் இன்னொன்று ஒட்டுக்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஒழுங்கா இருங்க ராகுல் காந்தி, நீங்கள் ஒழுங்கா இல்லை அப்படின்னா இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலைமை, உங்கள் பாட்டிக்கு ஏற்பட்ட அதே நிலைமை உங்களுக்கும் ஆகும். இவங்கெல்லாம் நாட்டுக்குள்ள அமைதியை விரும்புகிறவங்க, ஒற்றுமையை அப்படியே கட்டி எழுப்புறவங்க இவங்க தான், அது வேற யாரும் கிடையாது. இவங்க இருக்கிற வரைக்கும் வேற எவனாச்சும் வந்து நாட்டை சிதைக்க முடியுமா இல்லை? அது இவங்க இருக்கிறப்ப வேற யாராவது அதை பண்ண விட்டுருவாங்களா என்ன? பூரா வயலில் இந்த பூசை இந்த படத்தை வின்னர் படத்தை சொல்லுவாங்கல்ல, புதுசா தீபம் காட்டுறவன் முத கொண்டு தீவிரவாதியாக மாற்றி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கொடி ஊன்றவர்லேருந்து கொடி ஏத்துறவங்க வரைக்கும் அத்தனை பேரையுமே இப்படித்தான் அவங்க ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களோட ஒட்டுமொத்த அஜெண்டா, வேற எதுவுமே கிடையாது. அப்படி ராகுல் காந்தி என்ன பேசினார், அவங்க அதை அப்படியே திருப்பி விட்டாங்க. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ராகுல் காந்தி பேசினார். இதுதான் அவங்களோட மெயின் அக்குசேஷன். இதுதான் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக. இந்தியாவில் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது ராகுல் காந்தி சொன்னார். இதுக்கு நம்ம ஏற்கனவே வழக்கம் கொடுத்தோம், இன்னொரு தடவை சொல்கிறேன். ஆமாம் சொன்னார், இந்தியாவில் இடஒதுக்கீடு ஒரு நாள் இல்லாமல் போகும், அந்த நாளுக்காக நான் காத்திருக்கேன்னார். அந்த நாள் வந்தால் அதை பற்றி நம்ம யோசிப்போம் அப்படின்னார். இந்தியாவில் இடஒதுக்கீடு வேண்டாம். ஆனால் இந்தியாவில் இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்னு எப்போ தெரியுமா ஒரு நாள் அதையும் சேர்த்து சொன்னார். அதையும் சேர்த்து சொல்லுங்கடா. இந்தியாவில் நியாயமான முறையில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற வகையில் ஒரு நாள் வர்றப்போ அன்னைக்கு நாம் அந்த இடஒதுக்கீடு தேவையா தேவையில்லையான்றதை யோசிப்போம். இன்னைக்கு நாடு அந்த நிலையில இல்லை. இன்னைக்கு இந்தியாவில் இடஒதுக்கீடு அதை பற்றி நம்ம வேணுமா வேணாமான்னு டிஸ்கஷனுக்கே நம்ம போக வேண்டாம். வேணும். ஒரு நாட்டில் உள்ள ஒரு பெரிய பணக்காரர் லிஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அந்த பணக்கார லிஸ்ட்டில் எவ்வளோ பேர் பின்தங்கியவர்கள் வந்திருக்காங்கன்னு பாருங்க. அது அவர் சொல்றாரு, எவ்வளோ பேர் பின்தங்கியவர் வந்திருக்காங்க. அவ்வளோ பேரில் ஒரு 200 பேர் எடுத்தீங்கன்னா ஒரு 5 பேர், 5 பேர் அவ்வளவுதான் வந்திருப்பாங்க. மற்றது பூரா அவங்களா தான் இருக்கும். இந்த நிலைமையில மாறுறப்ப நம்ம பார்க்கலாம். அதான் ராகுல் காந்தியோட இப்போ முன்னெடுப்பு என்ன அப்படின்றது, இந்த எஸ்சி எஸ்டிக்காக பேசுறது, ஓபிசிக்காக பேசுறது, பழங்குடியினருக்காக பேசுறது, இன்னும் சிறுபான்மையினருக்காக பேசுறது, எவ்வளவோ இவங்களுக்காக பேச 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 அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க இவங்களை பற்றி பேசுறதே கிடையாது. பேருக்கு 1-2 பேர் எங்கேயாவது எடுத்து போட்டு நாங்கள் அவங்கள பாருங்க இப்படித்தான், அதான் அந்தந்த இதுக்கு ஏற்றாப்புல இப்போ எஸ்சி எஸ்டிக்கு ஏற்றா ஒரு ஆள் வச்சுக்கிறது, ஓபிசிக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறது, பழங்குடியினருக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறது, சிறுபான்மையினருக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறது. இன்னும் யார் யாரெல்லாம் வந்து அவங்க வந்து மேலே வரணும்னு நினைக்கிறாங்களோ ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தை சார்பாக ஒரு ஆளை தூக்கி கொண்டாந்து வச்சு அந்த ஒரு ஆள் தான் ஒட்டுமொத்த சமுதாயத்தை எதிரொலிக்கிறாங்க, பாருங்க நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ப வைக்கிறது, இவ்வளவுதான். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஒரு ஆள் மட்டும் கிடையாது, கீழே இருக்க அத்தனை பேருக்காகவும் நாங்கள் போராடுறோம்.
அத்தனை பேரும் மேலே வரணும், இவங்க மேலே இருக்கட்டும் சந்தோஷம், இவங்களோடயே இங்க இருக்கிறவங்களும் சேர்ந்து இருக்கட்டும். அதைத்தான் ராகுல் காந்தி சொல்ல வர்றார். அது இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, சுத்தமாகவே பிடிக்க மாட்டேங்குது. எல்லாரும் மேலே வந்துட்டா அப்புறம் நாங்கள்லாம் எதுக்குடா மேலே உட்காந்துருக்குறோம் அப்படின்ற ஒரு நினைப்பு அவங்களுக்கு இருக்கோ என்னவோ. அவங்களெல்லாம் முன்னேற்றுறதா எங்கள் வேலை, இவங்க எல்லாம் மேலே வந்துட்டு அப்புறம் கீழே இருக்க வேலையெல்லாம் எவன் பார்க்குறது? இவங்க எல்லாம் மேலே வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்து நான் எவனை போய் ஏமாத்துறது? இந்த கேள்வி வருமா வராதா? அதுதான் இங்கே வந்து நிற்குது. இப்போ இதையெல்லாம் பேசுகிறாரு அப்படின்ன உடனேயே அவங்களுக்கு எதை வச்சு இவரை எதிர்க்கிறது? இப்போ நேரடியாக மிரட்ட ஆரம்பித்தாங்க, எதிர்க்கலை. இது நாள் வரையும் எதிர்த்தாங்க, இப்போ நேரடியாக மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் கொலை மிரட்டல் இதுதான் உண்மை. ராகுல் காந்தி இப்போ ஜம்மு காஷ்மீர் போகிறாரு, ஹரியானா போகிறாரு, எலெக்ஷனில் நிற்கிறாரு, ஐ மீன் அங்கே உள்ளவங்களை பிரச்சாரம் பண்ணுறாரு. இது அத்தனை. இப்போ மகாராஷ்டிராவில் இப்போ என்ன பிரச்சனை? இந்த இடஒதுக்கீட்டுக்கும் மகாராஷ்டிராவுக்கு என்ன சம்மந்தம்? அவங்க சொல்கிறாங்க மராட்டா, தங்கர் இவங்கெல்லாம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்காங்க, எங்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீடு பத்தாது, இன்னும் கொஞ்சம் நிறைய வேணும், உங்களுக்கும் சேர்ந்து தான் சார் அவர் போராடுறாரு. பிரச்சனையே இங்கேதான். ஆனால் நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்காக அந்த மக்களுக்காக போராடுறீங்களா? அப்படி போராடி இருந்தா இந்த பேச்சுக்கு வேலையே கிடையாது. ஒருவேளை அப்படி போராடி இருந்தா நியாயமா அப்படி போராடுற ஒரு ஆளு ராகுல் காந்தி ஆதரிச்சிருக்கணும், ராகுல் காந்தி ஆதரிச்சிருக்கணும். ஆனா யாரு எங்க பண்றா, அவரோட பேச்சு என்னன்னு ஒருவேளை அந்த பேச்சு உங்களுக்கு புரியலையா? அந்த பேச்சை நீங்க பாத்தீங்களா? பார்த்து புரியாம போகலாம், ஏன்னா அவர் இங்கிலீஷ்ல பேசியிருப்பார். ஒருவேளை உங்களுக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னவங்க உங்கள்கிட்ட வேற மாதிரி சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி ராகுல் காந்தி சொன்னாரு, இது இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது. ஒருவேளை உண்மையிலே ராகுல் காந்தி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசியிருந்தா அவருக்கு எதிராக பேசக்கூடிய மொதல் ஆளா தமிழ்நாடு நின்றுருக்கும் அவருக்கு. ஏன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு இடஒதுக்கீடு எங்கேயுமே கிடையாது. ஒருவேளை ராகுல் காந்தி அதை பேசியிருந்தா இங்கே ராகுல் காந்தி அவரை எதிர்த்து நிற்கிற முதல் குரல் நம்ம குரலாக தான் இருந்திருக்கும். மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்காது, வாய்ப்பே கிடையாது. வேற இந்தியாவில் வேற எங்கேருந்துமே வந்திருக்காது, முதல் ஆளை இங்கேருந்து போயிருப்பாங்க எல்லாரும். ஆனால் அவர் அப்படி பேசல. அந்த இடஒதுக்கீடு அப்படின்ற அந்த தேவை ஒழியணும். அது ஒழியணும்னா மக்கள் மேலே வளரணும், இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சரிசமமாக இருக்கணும் இங்கே இருக்கிறது. அதைத்தான் அவர் சொன்னார். ஆனால் அதுக்கு இவங்க ஆள் ஆளுக்கு கிளம்பிட்டாங்க. இதில் ஒரு எம்எல்ஏ, ஒரு யூபியில் இருக்க ஒரு மாநில அமைச்சர், ஒன்றியத்தில் இருக்க ஒரு ஒன்றிய அமைச்சர், யோசிச்சு பாருங்களேன் இவ்வளவு தூரம் பேசுகிறாங்க. இதுக்கு ஐயா மோடிக்கு எல்லாரும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எப்படி கண்டனம் தெரிவிக்கிறாங்கன்னா, இதை நீங்கள் தடுக்கணும், இதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். தயவு செய்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க நேரடியாக அந்த வன்முறை அப்படின்றது வந்து அரசியல்வாதிகள்கிட்ட நிறையாவே இருக்குது. ஓப்பனாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதிக்கு பேசினாங்க இல்லைங்களா, தலையை கொண்டு வர்றவங்களுக்கு 100 கோடியோ எவ்வளவோ வந்து கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு உளுத்து போன சாமியார் ஒருத்தர் சொன்னாப்புல. இப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் நாக்கு அறுத்து நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி இதே மாதிரி ஐயா மோடிக்கோ ஐயா அமித்ஷாவுக்கோ யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தா பேசாமல் சிரிச்சுக்கிட்டே இருந்திருப்போமா, இல்லை கண்டுக்காமல் இருந்திருப்போமா? எல்லாத்துக்கும் ஒன்று தானே. ஒரு குறைந்தபட்ச ஒரு அரசியல் நாகரிகம் அப்படின்றது ஒன்று உண்டு சார். குறைந்தபட்ச அரசியல் நாகரிகம். ஒருவேளை உங்களுக்கு பர்த்டே வாழ்த்து, பிறந்தநாள் வாழ்த்து சொன்னதுக்காக அது பிடிக்காம நாக்கா இருப்பேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்பயும் அது தவறு தான். இவ்வளோ பெரிய தண்டனையெல்லாம் கூடாது. ஆனால் இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு எந்த ஒரு கருத்துமே இது வரைக்கும் வரலையே. ஒருவேளை அந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களை நோக்கி இந்த சைட்லேருந்து வந்துருந்துச்சுன்னா அதை முதல்ல கண்டிக்கிற ஆள் அவராக தான் இருப்பார், ராகுல் காந்தியாக தான் இருப்பார் முதல்ல கண்டிக்கிற ஆள். ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுவிட்டு வேடிக்கை பார்க்குறீங்க. இப்போ முடிஞ்சால் இறங்கி வர்றதுக்கு எவ்வளோ தூரம் வர்றீங்க அப்படின்றது தெரியுது. அவரை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு வேற வழி தெரியல. அவர் இனிமேல் பயந்துக்கிட்டே எல்லா இடத்துலையும் வரணும். அவருக்கு ஆப்போசிட்டாக எவ்வளோ தூரம் தூண்ட முடியுமோ, அவருக்கு ஆப்போசிட்டாக எவ்வளோ தூரம் அதை ப்ரொபகண்டா பண்ண முடியுமோ அதை முழுக்க முழுக்க அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ தூரம் ராகுல் காந்தி இந்தியர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு நல்ல வேலை. ஒருவேளை ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நம்பியிருப்பாங்க, அத்தனை பேரும் நம்பியிருப்பாங்க. ஏன்னா அப்போ எல்லாம் எதையும் தெரிஞ்சுக்கிற வசதி இல்லை. உண்மை என்னன்னு அலசுற அந்த ஒரு நிறையா நம்மகிட்ட போர்ட்டல்ஸ் கிடையாது. ஆனால் இப்போது உடனுக்குடனே என்ன அப்படின்றத அவங்களே எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. நீங்கள் ஒரு செய்தியை அதை திரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க உடனே அப்லோட் பண்ணிடுறாங்க. இதுதான்ப்பா ஆக்சுவலாக நடந்தது, இதை வச்சு ஏதாவது திரிப்பாங்க. ஸோ அதையெல்லாம் பார்த்துக்கங்க. இதெல்லாம் நல்லா இருக்கா? முதல்ல கடவுளுக்கு, பரமாத்மாவுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்றத கேட்டுக்கோங்க. இதை பேசுகிறவனை கூட மன்னிச்சு விட்டுடலாம், ஆனால் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறவனை எப்படி மன்னிக்கிறது அப்படிங்கிறது தான் தெரியல. கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க அதை கண்டுக்காமல் இருக்கிறது ரொம்ப நாளைக்கு இப்படியெல்லாம் இருந்துட முடியாது. எப்பட அதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் அடிக்கிறப்ப, ஒவ்வொரு முறையும் ராகுல் காந்தியை இறக்கணும்னு நினைக்கிறப்ப அவர் ஒரேடியாக உங்களுக்கு மேலே ஜம்ப் ஆகி மேலே போய் நிற்கிறாப்புல. ராகுல் காந்தியை வளர்க்குறது பாசக தான் பெரிய ஆளா, அதான் அவரை ஒரு பெரிய மேம்பட்டவராக செதுக்குனதுல பெரிய பங்கு பாஜக உண்டு நம்புகிறோம். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது தான் அவர் மேலே என்ன பண்ணார், என்ன செஞ்சார், உண்மையில என்ன பேசினாரு ஒவ்வொன்றா உள்ளே போயிட்டு அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு இப்போ புரியாது, கூடிய சீக்கிரம் புரியும். அதனால் நீங்கள் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்க. ஆனால் ஒரு பெரிய தலைவராக வேண்டாம், ஒரு சாதாரண மனுஷனாக இருந்து இந்த விஷயம் சரியா அப்படின்றத யோசிச்சு பார்த்து. நன்றி.
Taste Daily. Taste the Daily.